சோழ நாட்டின் காவலன் பகுதி 3: அறத்தின் வெற்றி. அத்தியாயம் 21: கருவறையில் ஒரு குருட்சேத்திரம். புனிதமும் அமைதியும் உறையும் ஒரு கோவிலின் கருவறை அன்று இரவு ஒரு குருட்சேத்திரமாக மாறியது. அங்கே அறத்திற்கும் மரத்திற்கும் இடையில் ஒரு மாபெரும் போர் மூண்டது. அந்த போரின் ஒவ்வொரு வாள் வீச்சும் சோழ பேரரசின் எதிர்காலத்தை எழுதவிருந்தது. துரோகத்தின் நஞ்சும் விசுவாசத்தின் குருதியும் அந்த புனிதமான தரையில் சிந்தவிருந்தன. அமைச்சர் விக்ரமகேசரி தன் நஞ்சுக் கத்தியுடன் மாமன்னர் இராசராசரின் மீது பாய்ந்த அந்த ஒரு நொடி காலம் உறைந்து போனது போல இருந்தது. மாமன்னா என்று குழலியின் அலறல் அந்த கோவிலின் அமைதியை கிழித்தது. ஆனால் விக்ரமகேசரியின் கத்தி மாமன்னரின் உடலைத் தொடுவதற்கு ஒரு சில அங்குலங்கள் இருந்தபோது ஒரு இரும்புக் கரம் அவன் கையை வழிமறித்தது. அது Veerabahu வின் கரம். காற்றின் வேகத்தில் பாய்ந்து வந்த Veerabahu தன் வாளால் விக்ரமகேசரியின் தாக்குதலை தடுத்திருந்தான். இரண்டு உலோகங்களும் மோதிய கிளிங் என்ற ஓசை அந்த போரின் தொடக்கத்திற்கான சங்கொலியாக ஒலித்தது. துரோகி என்று கர்ஜித்தான் Veerabahu. அவன் கண்கள் நெருப்பை கக்கின. உன் ஆட்டம் முடிந்தது. தியானத்திலிருந்து கலைந்த மாமன்னர் தன் கண் முன்னே நடக்கும் கொடூரத்தைக் கண்டு ஒரு கணம் திகைத்தார். தன் நம்பிக்கைக்குரிய அமைச்சர் தன்னையே கொல்ல முயன்றதை அவரால் நம்ப முடியவில்லை. விக்ரமகேசரி தன் திட்டம் தோல்வியுற்றதைக் கண்டு வெறி பிடித்தவன் போலானான். கொல்லுங்கள் அனைவரையும், மாமன்னரை உயிரோடு விடாதீர்கள் என்று தன் கூட்டாளிகளை நோக்கி கத்தினான். அடுத்த கணம் அதுவரை சாதாரண மக்கள் போலவும் அதிகாரிகள் போலவும் நின்றிருந்த விக்ரமகேசரியின் ஆட்கள் சுமார் 30 பேர் தங்கள் ஆடைகளுக்குள் மறைத்து வைத்திருந்த வாள்களை உருவினர். அவர்கள் மாமன்னரையும் இளவரசரையும் Veerabahu வையும் சுற்றி வளைத்தனர். பிடியுங்கள் துரோகிகளை என்று இளவரசர் இராசேந்திரர் கர்ஜித்தார். அவரது வீரர்களும் இளமாறன் மற்றும் அவனது நண்பர்களும் தங்கள் வாள்களை உருவிக்கொண்டு சூழ்ச்சியாளர்களின் மீது பாய்ந்தனர். பெருவுடையார் கோவிலின் அந்த புனிதமான கருவறை வளாகம் ஒரு நொடியில் போர்க்களமாக மாறியது.
எங்கும் வாள்களின் மோதல்கள், வீரர்களின் கர்ஜனைகள், காயப்பட்டவர்களின் மரண ஓலங்கள். பக்தர்கள் பயத்தில் அலறியடித்துக் கொண்டு மூலைக்கு ஒருவராக ஓடினர். ஒருபுறம் Veerabahu தலைமை அமைச்சர் விக்ரமகேசரியை எதிர்த்து போராடிக் கொண்டிருந்தான். விக்ரமகேசரி வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் அவர் வாழ்வீச்சில் பல ஆண்டுகால பயிற்சி தெரிந்தது. ஆனால் Veerabahu வின் இளமையும் கோபமும் அவனுக்கு ஒரு பெரும் பலத்தை கொடுத்தன. அவன் தாக்குதல்கள் ஒரு வேங்கையின் பாய்ச்சலைப் போல இருந்தன. மறுபுறம் இளவரசர் இராசேந்திரர் ஒரு பெரும் புயலைப் போல துரோகிகளின் கூட்டத்திற்குள் புகுந்து அவர்களை சிதறடித்துக் கொண்டிருந்தார். அவரது வாள் சுழன்ற வேகத்தில் தலைகள் உருண்டன. அவர் ஒரு தனி மனிதனாக 10 வீரர்களுக்கு சமமாக போராடினார். இளமாறன் தன் நண்பன் Veerabahu வுடன் தோளோடு தோள் நின்று அவனை தாக்க வந்த எதிரிகளை வீழ்த்தினான். நண்பா, நீ திரும்பி வருவாய் என்று எனக்குத் தெரியும் என்று சண்டைக்கு நடுவே கத்தினான். நண்புக்கு நன்றி இளமாறா என்றான் Veerabahu, விக்ரமகேசரியின் ஒரு கொடிய தாக்குதலை தடுத்தபடியே. குழலி ஒரு தூணின் மறைவில் பயத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்கள் Veerabahu வையே பார்த்துக் கொண்டிருந்தன. அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக்கூடாதே என்று அவள் மனம் துடித்தது. மாமன்னர் இராசராசர் தன் மெய்க்காப்பாளர்களால் பாதுகாக்கப்பட்டு பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் முகத்தில் கோபத்தை விட துரோகத்தால் ஏற்பட்ட வேதனையே அதிகமாக தெரிந்தது. சண்டை உச்சக்கட்டத்தை அடைந்தது. இளவரசரின் வீரர்களின் மூர்க்கமான தாக்குதலுக்கு முன் துரோகிகளால் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவர்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. Veerabahu ஒரு நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு விக்ரமகேசரியின் வாளை தட்டிப் பறித்தான். அவன் தன் வாளின் முனையை விக்ரமகேசரியின் கழுத்தில் வைத்தான். தோல்வியுற்ற விக்ரமகேசரி மூச்சிரைக்க நின்றான். அவன் கண்களில் தோல்வியின் விரக்தியும் வஞ்சமும் தெரிந்தன. போர் முடிவுக்கு வந்தது. துரோகிகள் அனைவரும் கொல்லப்பட்டனர் அல்லது சிறைப்பிடிக்கப்பட்டனர். கோவில் வளாகம் முழுவதும் இரத்தமும் பிணங்களும் ஒரு கொடிய தோற்றத்தை அளித்தது. இளவரசர் இராசேந்திரர் விக்ரமகேசரியின் அருகில் வந்தார். அவர் மண்டியிடப்பட்டிருந்த விக்ரமகேசரியை அருவருப்புடன் பார்த்தார். ஏன் இந்த துரோகம்? என் தந்தை உனக்கு என்ன தீங்கு செய்தார்? இந்த பேரரசு உனக்கு தராத சம்மானம் எது என்று கேட்டார் இளவரசர், குரலில் கோபம் தெறிக்க. விக்ரமகேசரி பைத்தியம் பிடித்தவன் போல சிரித்தான். உன் தந்தை என் குலத்தின் பெருமையை திருடிக் கொண்டார். இந்த அரியணை எனக்கு சொந்தமானது. நான் தோற்று போயிருக்கலாம், ஆனால் என் பழிவாங்கும் தாகம் ஒருபோதும் அழியாது.
அவன் இளவரசரை பார்த்து விஷமத்தனமாக சிரித்தான். இளவரசரே, நீங்கள் என்னை தோற்கடித்து விட்டதாக நினைக்கிறீர்களா? நான் இந்த மாபெரும் சூழ்ச்சியின் ஒரு கருவி மட்டுமே, ஒரு சிறிய அங்கம் மட்டுமே. உண்மையான சூழ்ச்சியின் தலைவன் உங்கள் அருகிலேயே உங்கள் நிழலைப் போலவே நின்று கொண்டிருக்கிறார். அவர் சொன்னதைக் கேட்டு அனைவரும் திகைந்தனர். என்ன உளறுகிறாய் என்று இளவரசர் கேட்டார். விக்ரமகேசரி தன் தலையை திருப்பி மாமன்னருக்கு அருகே அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்று கொண்டிருந்த பழுவேட்டையர் குடியைச் சேர்ந்த ஒரு முக்கிய அதிகாரியை தன் கண்களால் சுட்டிக்காட்டினான். அவர்தான், அவர்தான் உண்மையான சூழ்ச்சியின் மூளை. அதிகாரத்தை இழந்த தன் குலத்தின் பெருமையை மீட்டெடுக்க என்னை பகடைக்காயாக பயன்படுத்திக் கொண்டார். நான் வெறும் அம்பெய்தவன், ஆனால் வில்லை பிடித்து இயக்கியது அவர்தான். அனைவரின் பார்வையும் அந்த பழுவேட்டையர் அதிகாரியின் மீது திரும்பியது. அவர் முகம் பயத்தால் வெளிறிப் போயிருந்தது. அவர் மெதுவாக பின்வாங்கி தப்பித்து ஓட முயன்றார். பிடியுங்கள் அந்த துரோகியை என்று இளவரசர் கர்ஜித்தார். கதையின் உண்மையான துரோகி அதுவரை நண்பனைப் போல நடித்துக் கொண்டிருந்த அந்த பெரும் புள்ளி இப்போது வெளிப்பட்டிருந்தான். சோழ பேரரசின் மீதான உண்மையான ஆபத்து இன்னும் முழுமையாக விலகவில்லை.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது Fables படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.